டாக்டர், எனக்கு பீரியட்ஸ் அப்போ அதிகமான அளவு வலி இருக்குது, கூடவே வாந்தி வர மாதிரி இருக்குது, என்ன செய்கிறது? ஸோ இந்த பீரியட்ஸ் காலத்தில் வரக்கூடிய வலியை வந்து நம்ம டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். அதை வந்து ரெண்டு வகைகள் இருக்குது, பிரைமரி டிஸ்மெனோரியா, செகண்டரி டிஸ்மெனோரியா. உடம்புல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னா அதை வந்து பிரைமரி டிஸ்மெனோரியான்னு நம்ம சொல்லுவோம். ஃபைப்ராய்ட்ஸோ, அடினோமயோசிஸோ, எண்டோமெட்ரியோசிஸோ, சாக்லேட் சிஸ்டோ இருந்துச்சுன்னா அது வந்து செகண்டரி டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரைமரி டிஸ்மெனோரியாவை சரி செய்கிறதுக்கான ஒரு டீ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு 2 லவங்கப்பட்டை எடுத்துகிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 ஏலக்காயை வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுருங்க. ஒரு 10 துளசி இலைகளையும் போட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு வடிகட்டி நீங்கள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா ஸோ அந்த பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலிகளை வந்து குறைச்சிக்கலாம். கூடவே வந்து நீங்கள் உணவில் உப்பு, புளி இது ரெண்டையும் வந்து ஒரு பீரியட்ஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுங்க. கூடவே டெய்லி வந்து யோக பயிற்சிகளையும் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த மாதவிடாய் கால வலிகளை அழகாக சமாளிச்சுக்கலாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். Dr. Shreevarma's PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.srivarma.online. Call 999-4211666.